எல்லாருக்கும் வணக்கம். மறுபடியும் ஒரு புதிய வீடியோவில் உங்களை வந்து சந்திப்பதில் எனக்கு ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி. நிறைய அற்புதமான சில விஷயங்கள் என்னுடைய வாழ்க்கையில் நடந்திருக்கு. அதில் சில சம்பவங்களை இன்றைக்கி உங்கூட சொல்லலான்னு வந்திருக்கேன். இந்த வீடியோவில் நான் கொஞ்சம் அதிகமாக பேசலான் இருக்கேன். இந்த வீடியோடைய லென்த்து கூட கொஞ்சம் அதிகமாக இருக்கும். ஒரு சாதாரணமான ஒரு நபர் தான் நான். இப்பையும் நான் ரொம்ப சாதாரணமான ஒரு நபர். ஆனால் இந்த சாதாரணமான இந்த நபருக்கு சித்தர்கள், குறிப்பாக அற்புத மகான் கதிரேசன் ஐயா அவர்களும் சிவகுமார் ஐயா அவர்களும் கண்ணாடி சித்தரும் நிறைய அற்புதங்களை நிகழ்த்தியிருக்காங்க. யார் அந்த கண்ணாடி சித்தர்? கண்ணாடி சித்தரை பொறுத்த வரைக்கும் அவர் இங்கே நம்ம வேலூர், நம்மளுடைய சென்னை பக்கத்தில் இருக்கக்கூடிய வேலூர் இருக்கு இல்லைங்களா, அங்கே தான் அவருடைய பூர்வீகம். அதுக்கு முன்னாடி உங்களுக்கு ஏதாவது கேள்விகள் ஏதாவது இருந்ததா, நீங்கள் நாளைக்கு உங்கள் கூட நான் கேள்விக்கு நான் பதில் சொல்கிறேன். கீழே கமெண்ட்டில் உங்கள் கேள்விகளை போடுங்க. அந்த கேள்விகளுக்கு மட்டும் பதில் சொல்கிற மாதிரி ஒரு வீடியோ தொகுப்பாக நாளைக்கு நான் கண்டிப்பாக போடுறேன். ஒவ்வொரு கமெண்ட்டும் நான் மட்டும்தான் படிக்க போகிறேன். உங்கள் கேள்விகளுக்கு நாளைக்கு நான் பதில் சொல்கிறேன். எனக்கு ஒரு நாள், நான் எப்போதுமே கோவை மாவட்டத்தில் சாய்பாபா காலனி பகுதியில் இருக்கக்கூடிய NSR பேக்கரியில் தான் எப்போதுமே இரவு நேரங்களில் மாலை நேரங்களில் டீ குடிக்கக்கூடிய வழக்கம். அந்த டீ வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். ஃபஸ்ட்டு ஒன், அந்த சூழல் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அது எப்படின்னா, ஒரு மெயின் ரோட்டில் அந்த பேக்கரி இருக்கும். வரக்கூடிய வண்டிகள், வினோதமான மனிதர்கள், கவலைகள் இருக்கும், துக்கங்கள் இருக்கும், சந்தோஷங்கள் இருக்கும், தேவைகள் அதிகமாக இருக்கும், வேகமாக ஓடுவாங்க. அந்த மாதிரி மனிதர்களை பார்ப்பது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். ஏதாவது ஒரு விஷயத்தை இந்த பிரபஞ்சம் எனக்கு சொல்லாமல் போகவே போகாது, எப்போ போனாலும். ஒரு நாள் ஒரு பிரபலமான ஒரு பத்திரிகையில் ஒரு பரிகாரத்தை பற்றி ஒரு பெரிய டாபிக் வந்து போட்டிருந்தது. அதில் பரிகாரம் வந்து இந்த மாதிரி பிரச்சனைகளுக்கு இந்த மாதிரி பரிகாரங்கள் செய்யலாம், இந்த மாதிரியான விஷயங்கள் செய்யலாம் அப்படின்னு நிறையா விஷயங்களை சொல்லியிருந்தாங்க. நானும் முதல்ல இந்த பரிகாரங்கள்லாம் இருக்குது அப்படின்னு நம்பிக்கிட்டு இருந்தேன். ஏன்னா ஒரு ஆன்மீகம்னா நம்ம உடனே கேலி கிண்டல்களை கொண்டு போய் கொடுத்துடவே கூடாது. அதுக்கப்புறம் நான் இந்த பிரசன்ன முறைகளெல்லாம் நிறைய கற்றுக்க போகும்போது, கிரகங்களை பற்றியான நிறைய புரிதல்கள் ஏற்படும் போகும்போது, ஏன் நம்ம செய்யக்கூடிய பரிகாரங்களும் சரி வழிபாட்டு முறைகளும் சரி ஏன் நம்மளுக்கு பலிதம் ஏற்பட மாட்டேங்குது, ஏன் நம்மளுக்கு நடக்க மாட்டேங்குது, இந்த மாதிரியான கேள்விகள் எனக்கு பதில் கொடுத்தவர் கண்ணாடி சித்தர்.
அற்புத மகான் கதிரேசன் ஐயா அவர்களோட நிறைய சித்தர்கள், அவருடைய நண்பர்களான உபசித்தர்கள் நிறைய பேர் இருக்காங்க. கண்ணாடி சித்தர், குரங்கு சித்தருடைய சீடர் கண்ணாடி சித்தர். இந்த நேரத்தில் குரங்கு சித்தரையும் நம்ம மனதார பிரார்த்தனை செஞ்சுக்கணும். எனக்கு இந்த பிரசன்னத்தில் நிறைய விஷயங்களை நான் அதிகமாக எந்த குருமார்கிட்டையும் நான் போய் படிக்கலை, ஒரு சில குருமார்களை தவிர ஒரு பேசிக்கான சில விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டேன். அப்புறம் நிறைய விஷயங்கள் என்னுடைய தேடல்கள், நிறைய விதமான ஜாதகங்களும் நிறைய விதமான மனிதர்களும் நான் சந்திக்கும் போது நிறைய விதமான சூழல்கள் என்னை ரொம்ப பக்குவப்படுத்துச்சுன்னு சொல்லலாம். ஒரு முறை பிரசன்னம் பார்த்துக்கிட்டு இருக்கேன். ஒரு அம்மா எனக்கு இன்னும் குழந்தை பிறக்கலை, எனக்கு எப்போ குழந்தை பிறக்கும் அப்படின்னு என்கிட்ட கேட்குறாங்க. எப்போதுமே சில விஷயங்கள் நம்ம வாழ்க்கையில் ஸ்பார்க் ஏற்படும் இல்லைங்களா? அந்த கேள்வியே நிறைய எனக்கு திருப்பு முனைகளை ஏற்படுத்துச்சு. அந்த அம்மாவுடைய ஜாதகம் இன்றைக்கும் எனக்கு நல்லா ஞாபகம் இருக்குது. அந்த அம்மாவுடைய ஜாதகம் கும்பலகணம். கும்பலகணத்துக்கு 5 8க்குரியவர் வந்து புதன். அப்போ புதன் தான் குழந்தைய கொடுக்கணும். சரி, ஏன் கொடுக்கல அப்படின்னு ஜாதகத்தை தேடி பார்க்கும் போது குழந்தை பிறக்கக்கூடிய அனைத்து விதமான தகுதிகளும் அந்த பெண்மணிக்கு இருக்குது. ஆனால் ஏன் நடக்கலை அப்படின்னு சொல்கிறது தான். இதுக்கு நிறைய பரிகாரங்கள் நிறைய செஞ்சுருக்காங்க. ஆனால் எதுக்குமே பலிதமே ஏற்படலை. குலதெய்வத்துக்கு சரியாக பூஜை செய்கிறாங்க, எல்லா வாழ்க்கையில் எல்லா நெறிமுறைகளையும் சரியாக கடைபிடிக்கிறாங்க. குழந்தை பெற்றுக்கக்கூடிய தசாபுத்தியும் கூட இருக்குது. ஆனால் ஏன் கிடைக்கல? இதுதான் நம்மளுடைய கேள்வி. எப்போதுமே பிறந்த கால ஜாதகம்னு சொல்கிறது சில கர்மாக்களை மறைச்சி வச்சுருக்கோம். அப்படி அந்த அம்மாவோட கொஷின்ஸை நான் பார்க்க போகும்போது நான் என்ன பண்ணிட்டேன், எப்பயுமே சில கர்மாக்கள் என்னையவே கண்ணை மறைக்கும். அப்படி அந்த கண்ணை மறைக்கும் போது நான் ஒரு வழிபாட்டு முறையை எழுதி கொடுத்துட்டேன் அவங்களுக்கு, இதை போய் பண்ணுங்கள், நிச்சயமாக அதுக்கான சந்தர்ப்பத்தை உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படின்னு. அதுக்கப்புறம் அடுத்த நாள் நான் போய் உட்காந்து தியானம் பண்ணுறேன். பட்டீஸ்வரன் கோவிலில் தியானம் பண்ணுறேன். தியானம் பண்ணும்போது அன்னைக்கு பிரசன்னம் பார்க்க வந்த அந்த அம்மாவுடைய மூஞ்சி ரிப்பீட்டாக வந்துக்கிட்டே இருக்குது, ரிப்பீட்டாக வந்துக்கிட்டே இருக்குது. என்னன்னே ஒன்றும் உனக்கு ஏன் அந்த அம்மா மறுபடியும் மறுபடியும் வந்துக்கிட்டே இருக்குது, என்ன காரணம்?
நம்ம யோசிச்சுக்கிட்டே இருக்கேன், அதுக்கு பதிலே எனக்கு கிடைக்கல. அந்த அம்மாவுக்கு ஃபோன் பண்ணுறேன், ஃபோன் எடுக்கலை. அதுக்கப்புறம் பட்டீஸ்வரன் கோயிலேருந்து கூப்பிட்றேன், எடுக்கலை. அதுக்கப்புறம் நான் வீட்டுக்கு வந்துட்டேன். வீட்டுக்கு வந்து தூங்கிட்டு இருக்கேன். தூங்கிட்டு இருக்கும் போது ஒரு கனவுல நான் ஒரு பெட்டி கடையில் நின்றுட்டுருக்கேன். ஒரு நல்லா அழுக்கு வேட்டி, ரொம்ப தலையெல்லாம் ரொம்ப தலை கொஞ்சம் முடி இல்லாமல் சொட்டையாக இருக்கிற மாதிரி, கையில் வந்து ஒரு துண்டு, ஒரு சின்ன ஒரு கோலி குண்டு. நல்லா கேட்டுக்கோங்க, சின்னதாக ஒரு கோலி குண்டு. அந்த பெட்டி கடையில் நான் ஏதோ ஒன்று வாங்கிட்டு இருக்கேங்க. அப்போது அந்த கனவுல வந்து அந்த நான் சொன்ன அந்த நபர் வந்து என்கிட்ட சிகரெட் கேட்குறாரு. நான் சிகரெட்டை வாங்கி கொடுக்குறேன். பற்ற வைன்றார், பற்ற வைன்றார். பற்ற வச்சுட்டு நல்லா இழுத்துட்டு என் மூஞ்சியில் விட்றாருங்க, உஃப்ன்ட்டு. அடா பைத்தியக்காரா பைத்தியக்காரா அப்படின்றாரு. ஏடா பைத்தியக்காரா பைத்தியக்காரான்னு கனவுல வருது. படார்னு எந்திரிக்கிறேன், வீட்டில் சிகரெட் ஸ்மெல் அடிக்குதுங்க. கனவாக இருந்தாலும் ஏதோ ஒரு விஷயத்தை உணர்த்துறார். அதுக்கப்புறம் அற்புதமகான் கிட்ட ஆட்டோமேட்டிக் ரைட்டிங்கில் உட்காந்து கேட்கும் போது ஒரு கண்ணாடியை வாங்கிட்டு வந்து பூஜை பண்ணுன்றார். அந்த கண்ணாடி வாங்கிட்டு வந்து பூஜை பண்ணுற அந்த கண்ணாடி என்னை வேற ஒரு உலகத்துக்கே கூட்டிகிட்டு போயிடுச்சுங்க. அப்போ தான் கண்ணாடி சித்தருடைய அருமையை நான் தெரிஞ்சுக்கிட்டேன். சரி, அந்த அம்மாவோட விஷயத்துக்கு வருவோம். ஏன்னா அந்த அம்மாவோடைய அந்த விஷயம்தான் கண்ணாடி சித்தரை என்னை அறிமுகப்படுத்துச்சுன்னு சொல்ல வரேன். அந்த அம்மா மறுபடியும் அலுவலகத்துக்கு வராங்க. நான் எல்லாம் பண்ணிட்டேன், எனக்கு எந்த முன்னேற்றம் இல்லை அப்படின்றாங்க. இல்லையே, நம்ம வார்த்தை பொய்யாகாதே, நம்ம சரியாக கணிச்சிருக்கோமே, எப்படி மிஸ் ஆகும் இல்லையே. நானும் பல மறுபடியும் அதை போட்டு பார்க்குறேன். அப்போ தான் கண்ணாடி சித்தர் வந்து என்கிட்ட உணர்த்துறார் எனக்கு, அட பைத்தியக்காரனே, பிரசன்னம் போடுறா, அப்போ பிரசன்னம் தெரியும், பிரசன்னம் போட்டு பாருடா பைத்தியக்காரனேன்றார். பிரசன்னம் போட்டு பார்த்தா பிரசன்னம் வேற ஒன்று சொல்லுது. அந்த அம்மா கும்பலகணம் மிருகசீரிஷ நட்சத்திரம், ரிஷபராசியில் இருக்கக்கூடிய மிருகசீரிஷ நட்சத்திரம். சரி, ஓகே. பிரசன்னம் போட்டு பார்த்தா பிரசன்னம் சிம்ம லக்னம் வருது. சிம்ம லக்னத்துக்கும் 5 8க்குரியவர் குரு.
அந்த அம்மாவுடைய ஜாதகத்தில் குரு பகவான் மகர ராசியில் நீச்சமாக இருக்கார். இப்போ குரு 12ல் இருக்கார். சரிங்களா? அந்த அம்மாவுக்கு நான் என்ன எழுதி கொடுத்துருந்தேன்னா, அந்த அம்மாவுக்கு புதன் மிருகசீரிஷ நட்சத்திரத்தில் இருந்தது. ஒரு நார்மலாக ஒரு ஜோதிடர் மாதிரி நானும் நடந்துக்கிட்டேங்க. நீங்கள் போயிட்டு திருச்செந்தூர் போயிட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டேன். ஆக்சுவலி அந்த அம்மா திருச்செந்தூர் போகக்கூடாது. ஆக்சுவலி அந்த அம்மா முருக பக்தர். ஆனால் பிரசன்னத்தில், ஏன்னா திருச்செந்தூரை குறிக்கக்கூடிய இடம் மீன ராசி. சரிங்களா? திருச்செந்தூரில் இருக்கக்கூடிய அந்த சுவாமி குரு பகவானுடைய ஸ்தலம், அது எல்லாருக்கும் தெரியும். ஆனால் பிரசன்னத்தில் குரு ரொம்ப சாதகமாக இல்லை. பிறந்த கால ஜாதகத்திலையும் குரு சாதகமாக இல்லை. அப்போ அந்த அம்மா திருச்செந்தூர் போகக்கூடாது. முருகர் வழிபாட்டை கொஞ்சம் நிப்பாட்டி வைக்கணும். ஏன்னா தடைகளை ஏற்படுத்தக்கூடிய, ஏன்னா தெய்வமே கிரகமாக இருக்குது. புரியுதுங்களா? தெய்வமே கிரகமாக இருக்குது. அப்போ கண்ணாடி சித்தர் ஒரு விஷயம் சொன்னார். திருவண்ணாமலைக்கு அவர் சொல்கிறாரு, திருவண்ணாமலைக்கு ஒரு சனிக்கிழமை இன்னைக்கு அங்கே இருக்கக்கூடிய வாயுலிங்கத்துக்கு பஞ்சாமிர்த அபிஷேகம் செய்ய சொல்லு, அங்கேயே ஒரு நாள் ஃபுல்லாக இருக்க சொல்லு, சீக்கிரம் சந்தான பாக்கியம் ஏற்படும் அப்படின்னு சொன்னார். அப்போ தான் ஒரு விஷயத்தை நான் புரிந்துக்கிட்டேன். ஜாதகம் வேறு, பிரசன்னம் வேறு. அப்போ பிரசன்ன ரீதியாக சில தடைகளை நிவர்த்தி பண்ணக்கூடிய விஷயம் பிரசன்னத்தில் இருக்குது, பிறந்த கால ஜாதகத்தில் தெரியாதுன்னு சொல்கிறத ரொம்ப நாள் எனக்கு கழிச்சு புரிய வந்தது. ஒரு விஷயத்தை மட்டும் நான் என்றைக்கும் கடமைப்பட்டிருக்கேன். எப்போதுமே பரிகாரம் பழிக்க விடாமல் பண்ணுறது செவ்வாய் தான். இன்னொன்று அஷ்டமாதிபதி. ஏன்னா அந்த அம்மாவுக்கு அஷ்டமாதிபதியே போய் செவ்வாயோட ஸ்டாரில் உட்காந்துருக்கார். மிருகசீரிஷ நட்சத்திரத்தில் புதன் இருக்கார். செவ்வாய் காலபுருஷனுக்கு அஷ்டமாதிபதி. நான் சொன்னது உங்களுக்கு புரியும் நினைக்கிறேன். உங்கள் லக்னத்துக்கு யார் எட்டாம் அதிபதி யாரோ அவர் நம்பர் 1. காலபுருஷனுக்கு எட்டாம் அதிபதி செவ்வாய். இது எங்கேயாவது கோச்சாரத்திலேயோ பிறந்த காலத்தில் கனெக்ட் ஆச்சுன்னா நம்ம எவ்வளோ பரிகாரங்கள் செஞ்சாலும் நம்மளை விடவே விடாது.
அப்போது அதுக்கு எதிரான சில வழிபாட்டு முறைகள் இருக்குது. அது செய்யும் போது அந்த செவ்வாய் அமைதியாயிடுவார். அதை தான் மிக தெளிவாக கண்ணாடி சித்தர் உணர்த்தினாருங்க. இந்த மரமண்டைக்கு புரியிருக்க அவ்வளோ நாள் ஆச்சு. எப்போதுமே அனுபவமே சிறந்த ஆசான், அனுபவமே சிறந்த ஆசான். கண்ணாடி சித்தருடைய மகிமையை எவ்வளோ சொல்லலாம். நீங்களும் கண்ணாடி சித்தரை மனதார பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க. முகம் பார்க்கக்கூடிய கண்ணாடி இருந்தால் அந்த கண்ணாடி முன்னாடி நின்று நீங்கள் மனதார கும்பிடுங்க. அவருடைய அனுகிரகம் உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். அவருடைய ஜீவசமாதி எங்கன்னு எனக்கு இது வரைக்கும் தெரியல. தெரிந்தால் நான் கண்டிப்பாக நம்ம சேனலில் சொல்கிறேன். சில இடங்களில் அவருடைய ஜீவசமாதி 2-3 இடங்களில் இருக்குது. அதை இனியும் நான் சரியாக உறுதிப்படுத்தலை. உறுதிப்படுத்தின பிறகு நான் கண்டிப்பாக சொல்கிறேன். ஒரு நாள் ஒரு பெரிய அதிகாரி, அவர் மூலியமாக எனக்கு ஒரு காரியம் நடக்கணும். அவர் ரொம்ப நம்மளை இன்சல்ட் பண்ணுற மாதிரி நடந்துக்கிட்டே இருக்கார். ரொம்ப மன உளைச்சல். 10 பேர் முன்னாடி என்னை ரொம்ப அவமானப்படுத்திட்டார். அந்த அளவுக்கு நான் எதுவுமே செய்யலை. அரசாங்க நபராக ஆகிட்டார். என்ன பண்ணுறதும் தெரியல. நேராக அலுவலகத்துக்கு போனேன். நாடிக்கட்டை எடுத்தேன், எடுத்து படித்தேன். அந்த நாடியில் ஒரு விஷயத்த அற்புத மகான் சொன்னார். என்ன தெரியுமா சொன்னாருங்க? நீ போகும்போது ஒரு கண்ணாடி, முகம் பார்க்கக்கூடிய கண்ணாடி வாங்கிட்டு போ. எந்த நபர் உன்னை அவமானப்படுத்தினாரோ அந்த நபர் நீ போகும்போது வேலை அவர் கண்டிப்பாக அந்த வேலை மாற்றமோ இல்லை வேலை சம்மந்தப்பட்ட ஏதாவது பிரச்சனை அவர் இருப்பார். நீ போனோன்னே உன் காரியத்தை முதல்ல பார்த்து அமுச்சு விட்ருவார், உங்கள்கிட்ட மன்னிப்பும் கேட்பார் அப்படின்னு அந்த நாடியில் வந்ததுங்க. நான் முகம் பார்க்கக்கூடிய கண்ணாடி வாங்கிட்டு போகிறேன். ஐயா சொன்ன மாதிரியே அந்த சம்பவம் நடக்குது. ஒன்றும் இல்லை, இந்த வீடியோ பார்க்குறவங்களுக்கும் அரசாங்க ரீதியான தொந்தரவுகள் இல்லைன்னா உங்களுடைய மாமனார் கணவர் மூலியமாக அரசாங்கம் சார்ந்த தொந்தரவுகள் ஏதாவது ஒருத்தருக்கு வரும். அப்படி வரப்போகுதுன்னு சொல்கிறது தான் இந்த சம்பவத்தை இயற்கை உங்களுக்கு சொல்லுது. அப்படி உங்களுக்கு ஒரு சம்பவம் வந்ததுன்னா முகம் பார்க்கக்கூடிய கண்ணாடியை வச்சுக்கோங்க, அது நிவர்த்தி ஆகும். எனக்கு நடந்த விஷயம் உங்களுக்கும் நடக்கக்கூடிய ரிஃப்ளெக்ஷனை இந்த பிரபஞ்சம் சொல்லுதுங்க. எப்போதுமே ஒரு சில விஷயங்களை நம்ம பார்க்கும் போது நம்மளுக்கு உணர்த்தப்படும். அதனால தான் சொல்கிறேன், பிறந்த கால ஜாதகம் வேறு, பிரசனம் என்பது வேறு. இது ரெண்டுக்கும் வித்தியாசங்கள் இருக்குது. அதை நான் உணர்ந்து கொண்ட, அதை எனக்கு உணர்த்தியவர் கண்ணாடி சித்தர். எந்த பிறவியில் நான் என்ன அப்படியெல்லாம் நான் இப்போ நான் திருவாசகம் படிக்கலை, நான் போய் சிவபெருமானை உருகி உருகி கும்பிடல, எந்த சித்தர்களையும் தேடி நான் போகலை. ஆனால் இவங்க எல்லாம் என்னை தேடி எனக்கு அனுகிரகம் சொல்கிறதுக்கு, எனக்கு உபதேசம் பண்ணுறதுக்கு இருக்காங்க.
வாழ்க்கை ரொம்ப சின்னது, வாழ்க்கை ரொம்ப ரொம்ப சின்னது. அதில் நான் இன்னும் கற்றுக்கிட்டு தான் இருக்கேன். அதனால் நிறைய விஷயங்களை வந்து உங்களுக்கு நான் தொடர்ந்து ஒவ்வொரு வீடியோக்களையும் நான் சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். தொடர்ந்து பேசுவோம். அடுத்தடுத்த வீடியோக்களை உங்களை வந்து நான் சந்திக்கிறேன்.